உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பெயர்ச்சி மே மாதம் பதினான்காம் தேதி. திரும்ப தயவு செய்து வாய்க்குமா திருகணிதமான்னு கொண்டாதீங்கப்பா, என்னால முடியல. ஏண்டா மே பதினான்காம் தேதி குரு வந்து மிதுன ராசிக்கு வருகிறார். ரிஷபராசியில் இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு வருகிறார். மிதுன ராசியில் வருகின்ற குரு பகவான் என்னென்ன பலன்கள் எல்லாம் தரப்போகிறார் என்பது எல்லாருக்கும் ஒரு கியூரியாசிட்டி. ஏன்னா குரு வந்தாலே எல்லாமே சரியாயிடுங்கிறது விதி. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. குரு பலம் வந்தாச்சாங்கிறதான் கேள்வியே. எல்லாருமே என்ன கேட்பாங்க, ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போறோம் சார், குரு பலம் வந்தாச்சா? குழந்தை சார், குரு பலம் வந்தாச்சா? குரு பலம் இருந்தால்தான் எதுவா இருந்தாலும் நடக்கும். ஒரு விஷயம் என்னன்னா, சனி நினைத்தால் ஒரு தொழிலை உண்டாக்கி தருவார். நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். ராகு கேது நினைத்தால் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தருவார். ஆனால் குரு நினைத்தால் ஒரு உலகத்தையே உருவாக்குவார். குருவினுடைய பலம் அது. குரு நினைத்தால் ஒரு உலகத்தை உருவாக்குவார். அந்த மாதிரி இந்த குரு பகவானுடைய அருளாலே நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். மிதுன ராசியிலே குரு பகவான் வருவது பல வித்தகங்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. இன்னோவேஷன் எல்லாம் டெவலப்மெண்ட்ஸ், பேஸ்புக்கு, இன்ஸ்டா போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏஐ டெக்னாலஜி உலகை ஆட்சி செய்ய போகிறது. பொதுவாகவே இந்த கார்னர் கார்னர் இங்க பாருங்க, மீனம்ங்கிறது ஒரு கார்னர், மிதுனம்ங்கிறது ஒரு கார்னர், கன்னி ஒரு கார்னர், தனுசு ஒரு கார்னர். மீனம்ங்கிற கார்னர்ல யார் இருக்கா? சனி இருக்கார். இந்த பக்கம் குரு இருந்து ஆட்சி செய்ய போறார். சனி இருந்து இந்த ஏழையும் அதுக்கு கீழே இருக்கிற இந்த ட்ரையாங்கிளை பாத்துக்கிறார். குரு இங்கிருந்து இந்த ட்ரையாங்கிளை பாத்துக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொதுவாகவே எல்லாருக்கும் நன்மைகளை தரப்போகிறது. வகையிலே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்த விதமான நன்மைகளை தருகிறது என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கிறது என்று பார்த்தோமேயானால், தனுர் ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏழாம் வீட்டிலே குரு பகவான் வருகிறார். இந்த ஏழு என்பது என்ன அப்படின்னா எக்ஸ்போசர்ஸ்ன்னு சொல்லலாம். இந்த ஏழாம் இடத்தை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, ஆஹ் வெளிநாட்டு பயணங்கள், அதே மாதிரி ஏழுங்கிறது திருமண பாவங்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஏழாம் இடத்திலே குரு பகவான் வரும் பொழுது திருமண பாக்கியத்தில் நமக்கு வந்து இது வரைக்கும் கல்யாணமே ஆகல சார், என்ன பண்றதுன்னு தெரியல, நான் ஏறாத கோயில் இல்லை, போகாத ஆஹ் இது சேத்திரம் இல்லை, ஆனா எனக்கு ஒரு திருமணம் மட்டும் நடக்க மாட்டேங்குது. கவலையே விடாதீங்க, இந்த வருடம் உங்களுக்கு திருமணம் ஆயிடும். ஏழாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு திருமணத்தை தருகிறார். அதே நேரத்துல ஏழாம் இடத்து குரு பகவான் நியூ திங்கிங், நியூ பாசிபிலிட்டிஸ் வாங்க, புதிய எக்ஸ்போசர்ஸ் கொடுக்குறாங்க, புதிய ஆட்களை சந்திக்க போறீங்க, நீங்க உங்களுடைய பிசினஸ் டெவலப் ஆக போகுது, புதிய ஆட்களை நீங்க சந்திப்பீங்க. வாழ்க்கையிலே ஒரு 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 விஷயம் உண்டு நண்பர்களே. முதல்ல இதை சொல்லிடுறேன். ஏழுல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு கனடா மாதிரி, அமெரிக்கா மாதிரி போன்ற இடங்களுக்கெல்லாம் உங்களை தூக்கிட்டு போறார், உங்களை கூட்டிட்டு போய் வைக்கிறார்.
ரொம்ப நாளா லவ் பண்ணிட்டே இருந்தேன் சார், ஆனா லவ்வே ஓகே ஆகல, என்ன பண்றதுன்னு தெரியல. கவலை விடாதீங்க, இந்த வருஷம் உங்களுக்கு லவ் ஓகே ஆகும். ஏழுல இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையா உங்களுடைய பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபத்தை குரு பார்க்கும் பொழுது என்ன தொழில் பண்ணினாலும் உங்களை வந்து டபுள் மடங்காக லாபம் சம்பாதிக்க வைக்கிறார். ஒரு தொழில் எதுக்கு பண்றோம்? சும்மா போர் அடிக்குதுன்னா தொழில் பண்றோம். ஒரு வியாபாரம் பண்றோம்னா அதனால ஒரு லாபம் வரும், அந்த லாபத்தை வச்சு நம்ம பிரச்சனைகளை தீர்த்துக்கலாங்கிற எண்ணிக்கை என்ன நம்பிக்கையில தான் அந்த வியாபாரம் பண்றோம். அப்ப அந்த பதினொன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது லாபங்கள் உண்டாகிறது. குரு பகவான் ஏழாம் பார்வையாக ராசியை பார்க்கும் பொழுது உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிறது. உடல்ல என்ன பிரச்சனை என்னன்னே தெரியல சார், நடந்தா உடம்பு கூட கூட வருது, என்னன்னே தெரியல. சில பேருக்கு என்ன பிரச்சனைனே தெரியாது. ஏன் ஏன் வேலைக்கு போற? வேலைக்கு போகணும்னு நினைக்கிறேன், ஆனா நாளைக்கு போய்க்கலாம்னு நினைக்கிறேன், இப்படியே சொல்லிட்டு காலம் தாழ்த்திட்டே இருப்பான். அது நமக்கு எல்லாருக்குமே வேலை செய்யறதுக்கு இன்ட்ரெஸ்ட் தான், ஆனா அந்த எண்ணம் வருமானா வராது. அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உடம்பை பார்க்கும் பொழுது உடம்புல ஒரு ஆக்டிவ்னஸ் வரும். என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நம்ம பிரச்சனைகள்லாம் சரியாகணும்னா நம்ம வேலைக்கு போகணும், வேலைக்கு போகணும், நம்ம சம்பாதிக்கணும், சம்பாதிச்சாதான் வேற பிரச்சனை சரியாகும். ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே, ஹார்ட் ஒர்க், நம்மளுடைய கடின உழைப்பை தவிர உங்கள் வறுமையை தீர்க்கின்ற சக்தி என்று இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. நான் என் அனுபவத்தில் சொல்லுகிறேன். இந்த உலகத்திலே உங்கள் வறுமை தீர வேண்டும் என்றால் கடுமையாக உழையுங்கள். உழைப்பதை தவிர வேறு வழி இல்லை. எந்த தேவதையும் உங்களை வந்து ஆசீர்வதிக்கப் போவதில்லை, அதை நம்பாதீர்கள். எந்த தேவதை, உத்தியோகம் எனும் தேவதை மட்டும்தான் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கும். அடுத்து குரு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறார். மூன்றாம் இடம் சகோதர பாவம், மூன்றாம் இடம் முயற்சிக்கான இடம். அந்த இடத்துல வரக்கூடிய ராகுவை குரு பார்க்கும் பொழுது முயற்சிகளில் வெற்றி ஏற்படுகிறது. உங்கள்கிட்ட ஒரு பிளெஸிங் கேட்கிறாங்க, கடவுள் உங்களுக்கு ஒரு பிளெஸிங் தரார். என்ன பிளெஸிங்? வீடு வேணுமா, வாசல் வேணுமா, வண்டி வேணுமா, என்ன வேணும்? கடைசியா ஒரு வார்த்தை கேட்கிறார், உங்கள் முயற்சி, கடவுளே எனக்கு எதையும் நீங்க பிச்சை போட வேணாம், எனக்கு நீங்க எதையும் வந்து சும்மா யாரும் தர வேண்டாம், நான் யார்கிட்டையும் இறந்து வாழ விரும்பல, நானே வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்யணும்னு நினைக்கிறேன். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், நான் தொடர்ந்து முயற்சி பண்றேன், என் முயற்சி மட்டும் வெற்றி பெற வைங்க பிளீஸ் என்று நீங்க கேட்கிறீங்க. உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெற வைக்கிறார் குரு பகவான். இது மத்த எல்லா வரங்களுக்கும் ஈக்குவலான வரம். இது எப்பொழுது உங்கள் முயற்சிகள்லாம் வெற்றி அடைகிறதோ ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஜெயிக்க போறீங்க. ஒவ்வொருத்தரும் இங்க முயற்சி எடுத்துட்டு தான் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முயற்சி. ராம்ஜிக்கு என்ன முயற்சி? ராம்ஜியின் முயற்சி ஸ்ரீமடம் உலகம் ஃபுல்லா கொண்டு போகணும், இது ராம்ஜியின் முயற்சி. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முயற்சி. அந்த முயற்சியை வெற்றி பெற வைக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் பார்த்து விடுகிறார். முயற்சி வெற்றி அடைகிறது. முயற்சி வெற்றி அடையும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கான அனுகிரகம், சகல விதமான செல்வங்களும் சம்பத்துகளும் கிடைத்து விடுகிறது. இதுதான் முக்கியமான விஷயமே.
அப்போ குரு பெயர்ச்சி ஏழாம் வீட்டுல இப்போ வரேன். இப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீட்டுல வரக்கூடிய குரு பகவான், இப்ப சில பேருக்கு ரெண்டு திருமணமா இருக்கும். ஒரு திருமணம் வந்து ப்ராப்ளமா இருக்கும், ரெண்டாவது திருமணம் செல்ல செய்யலாமா வேணாமா? அழகே சுகமா உன் கோபங்கள் சுகமா. சில பேரு சும்மா ஃபீல் பண்ணுமேன்னு ஃபீல் பண்றது, ஒரு ஃபீலிங் இல்லைன்னா கண்டுபிடிச்சு ஃபீல் பண்றது. இந்த போர், ரத்தம், வெறி எல்லாம் அவளை மறக்கத்தான், உன்னை மறக்கத்தான். ஆமா, நீங்க இவ்வளவு மறந்து இப்ப என்ன பண்ண போறீங்க? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை துணை, ஹாப்பி லைஃப், ஹாப்பி ஒய்ஃப். யாரையாவது மறக்கணும்னு ட்ரை பண்ணீங்கன்னா அது உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்க மனசால யாரையுமே மறக்க முடியாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கையில் உங்களால் நல்லதையும் மறக்க முடியாது, கெட்டதையும் மறக்க முடியாது. இதெல்லாம் நான் erasable data. Once data is சேவ்டுனா saved. கடந்து செல்லும் மனிதர்களை பத்தி நம்ம கவலைப்பட போறதில்லை. கொஞ்ச நாள் பழகிட்டாங்கனாலே அது ஆழ ஆழமாக மனதுக்குள் சென்றுவிடும். அதை மறக்க மறக்கவே முடியாது. மறப்பதாக நீங்கள் சொல்வதெல்லாம் நாடகம். இந்த ஏழாம் வீட்டிலே நடக்கக்கூடிய குரு பகவான் வரும் பொழுது இந்த பதிவினுடைய வெற்றி எதில் அடங்கி இருக்கிறது என்றால், உடனே ஒரு போன் எடுங்க, பிரிந்து போன உங்கள் மனைவிக்கு ஒரு போன் பண்ணுங்க, I love you என்று சொல்லுங்கள். சிம்பிளா உங்க பிரச்சனை சரியாயிடும். குரு பகவானுடைய அனுகிரகத்தாலே சிம்பிளா சரியாயிடும். சாதாரண விஷயத்தை போய் இவ்வளவு பெரிய காம்ப்ளிகேட் பண்ணிட்டு இருக்காதீங்க. Hello, I love you, I miss you, I miss you my baby, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், சரியா போச்சு. ரெண்டு பேரும் சிரிச்சிருங்க, சரியா போயிடும். அதனால Play Tamil பாக்குறது, நீங்க அஸ்ட்ராலஜி பாக்குறீங்க, அதெல்லாம் வேற விஷயம். முதல் முக்கியமான விஷயம் என்னன்னா, இதை பார்க்கிற இந்த பதிவினுடைய வெற்றி உங்கள் குடும்பம் சேர்ந்துச்சுன்னா அதோட சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை. ஏழுக்குடிய குரு பகவான் உங்கள் குடும்பத்தை சேர்த்து வைக்க போறார். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உருவாகி இருக்கிறது. மலேசியாவிற்கு வார வாரம் வருகிறேன், அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் சந்திக்கிறேன். நீங்கள் அங்கிருப்பவர்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். அங்கிருப்பவர்கள் வார வாரம் டைரக்ட் கன்சல்டேஷனுக்கு புக் பண்ணிக்கலாம். மலேசியாக்காரர்களை எழுந்து வாருங்கள், புக் பண்ணிக்கோங்க, வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.